அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மின்னல் வேக புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் ஏழரை சனி ஆரம்பமாகிறது. எந்த செயல்களை செய்தாலும் அதில் கூடுதல் கவனம் செய்வது நல்லது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய அனுபவங்கள் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையிலும் பணியிடங்களிலும் அனுசரித்து செல்வது நன்மையை பயக்கும். வலிமையான உறவை அவர்களிடமிருந்து வளர்த்து கொள்ள வேண்டும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கு முன்னேறும் முன்னேற்றத்திற்கும் உதவியாக இருக்கும். புதிய தொழில்கள், புதிய வியாபாரம், புதிய வாய்ப்புகள் ஏற்படும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கிறது. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்கள் சரியான திட்டமிடலும் பொறுமையுடன் இருப்பது அவசியம். கடினமான காலகட்டங்களை சமாளிக்கும் வகையில் ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் சரியான முடிவை எடுத்தால் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி வாகை சூடுவீர்கள். கடந்த காலங்களில் செய்த தவறுகளில் இருந்து பாடத்தை கற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கென உள்ள தனித்திறமையும் தனித்துவத்தையும் கடைபிடிப்பது நல்ல அனுகூலத்தை உண்டாக்கும். அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்களே, இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு செழிப்பான ஆண்டாக இருக்கும். இருப்பினும் அனைத்து செயல்களிலும் கண்டிப்பாக கவனத்துடன் இருப்பது அவசியமாக இருக்கிறது. உங்களுடைய இலக்கை அடைய சரியான திட்டமிடலும் விழிப்புணர்வும் மிகவும் அவசியம். பணவரவு உண்டாகும். பணத்தை சரியாக சுப விரயமாக செய்வது நல்லது. தொழில், பணி, கல்வி சார்ந்த பதவிகள் விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதிகாரப்பூர்வமான விஷயங்களில் கவனம் செலுத்துவதால் ஆதாயம் உண்டாகும். உங்களுக்கு இலக்குகளை அடைய இவை உதவிகரமாக இருக்கிறது. அடுத்ததாக கடகராசி நண்பர்களே, புத்தாண்டில் கடகராசியினருக்கு அஷ்டம சனி விலக உள்ளதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவுகள் இலக்கணமான நடந்து கொள்வீர்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் நிதானமாக நடந்து கொள்வதால் மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவு உண்டாகும். இந்த புத்தாண்டு மகத்துவமான ஆண்டாக அமைய போகிறது உங்களுக்கு. சிம்ம ராசி நண்பர்களை அடுத்ததாக பார்க்க போகிறோம். இருபட்டு இரு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புத்தாண்டில் சிம்ம ராசிக்காரர்கள் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளும் சமாளிக்கலாம். நிதானமாகவும் கடினமாகவும் உழைப்புடன் செயல்பட வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் ஆர்வம் கூடும். படைப்பாற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும்.
அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கன்னி ராசிக்காரர்கள் செய்யும் செயல்களில் உறுதியுடன் இருப்பது நல்லது. வேலையில் அடுத்த கட்டமாக முன்னேறுவது நல்லது. கடந்த காலங்களில் இது மிகவும் சோர்ந்து போய் காணப்பட்ட நீங்கள் மிகவும் வலிமையுடன் இந்த ஆண்டில் உணரப்படுவீர்கள். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள், இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்கள் மீது குரு பார்வை விழுவதால் பல்வேறு நற்பலன்களை தரும் ஆண்டாக இருக்கிறது. பல விதத்தில் சாதகமான பலன்களை தந்தாலும் வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். சுய பாதுகாப்பு மனம் மற்றும் நினைவாற்றல் மன அமைதி பெறுவதில் கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் இந்த ஆண்டில் கைகூடி வரும் உங்களுக்கு கண்டிப்பாக. அடுத்ததாக விருச்சக ராசி நண்பர்கள், உங்கள் எண்ணங்களில் தோன்றும் நல்ல காரியங்களை செய்வது நல்லது. புதிய அனுபவங்கள் கிடைக்கும். செய்யும் செயல்களில் ஆதாரத்துடன் செயல்பட்டு மற்றும் பல்வேறு பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆண்டாக இந்த புத்தாண்டு இருக்கிறது. உங்களுடைய அறிவாற்றல் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். அடுத்ததாக தனுச ராசி நண்பர்கள், இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இந்த புத்தாண்டில் இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி செயல்படுவது நல்லது. எடுத்த காரியங்களை ஆர்வத்துடன் செயல்களை செய்து முடிப்பதில் உந்துதலும் இருப்பீர்கள். எந்த விஷயத்தில் செய்தாலும் பொறுமையுடன் செயல்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்ததாக மகர ராசி நேயர்களே, இந்த புத்தாண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிவடைகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். கடந்த காலங்கள் செய்த தவறுகள் மற்றும் இழந்தவற்றை நினைவில் வைத்து செயல்படுவது அனுகூலத்தை உண்டாகும். இதனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கை கை கொடுக்குமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த புத்தாண்டில் கும்பராசினருக்கு பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்த ஜென்ம சனி முடிவடைகிறது. இதுவரை நினைவில் வைத்திருந்த அனைத்து கஷ்டங்களும் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு கண்டிப்பாக விலகும். என்றென்றும் வேலையில் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய வியாபாரம், தொழில் முதலீடு விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதற்கேற்ற வகையில் நீங்கள் செல்வது நல்ல வெற்றியை தரும். அடுத்ததாக மீன ராசி நண்பர்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது. உங்களுடைய திறமைகளை அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டால் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். யோகா, தியானம் செய்வது நல்லது. மன அமைதி மற்றும் உடல் நலம் கவனத்தில் செல்வது நல்லது. எந்த வேலைக்கு செய்தாலும் அதில் கடின உழைப்பை தர வேண்டியது இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஏழரை சனி உங்களுக்கு தொடங்கியுள்ளதால் நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட கையெழுத்து விஷயங்கள் செல்ல வேண்டாம். யாருக்கும் நீங்கள் ஜாமீன் செல்லக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் சென்றுவிட்டால் பண கஷ்டம் ஏற்பட்டு பெரும் துன்பத்தை அடைவீர்கள். எந்த செயலை செய்தாலும் சற்று கவனமுடன் பெரியோர்களின் அறிவுறுத்தலின்படி நீங்கள் செயல்பட்டால் இந்த ஆற்றில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.